Hi hello friends, welcome to my channel. நான் தான் உங்கள் கண்ணன். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சேனலில் ஆல்ரெடி நமக்கு தெரியும் எல்லா வகுப்புலையும் இருக்கிற இம்பார்ட்டண்டான ஒன் மார்க் கொஸ்டின்ஸ் எல்லாமே நம்ம சேனலில் வரிசையாக பார்த்துட்டு வரோம். அந்த வரிசையில் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எட்டாம் வகுப்பில் எட்டாவது இயலில் ஒன்றே குலம் அப்படிங்கிற கவிதை பேழையில் உள்ள இம்பார்ட்டண்டான ஒன் மார்க் கொஸ்டின்ஸ் தான் இந்த வீடியோவில் நம்ம ஃபுல்லாக பார்க்க போகிறோம். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருக்கீங்க அப்படின்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாரும் எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணால் அவங்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விட்டுக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒன்றே குலம் அப்படிங்கிற கவிதை பேழையில் உள்ள இம்பார்ட்டண்டான ஒன் மார்க் கொஸ்டின்ஸ் தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். நமக்கு ஆல்ரெடி தெரிஞ்சதான் கவிதை பேழை அப்படின்னாலே நமக்கு ரொம்ப ரொம்ப கம்மியான ஒன் மார்க் கொஸ்டின்ஸ் இருக்கக்கூடியதான் இந்த கவிதை பேழை அப்படின்னு நமக்கு தெரியும். ஓகே, இந்த அறுபத்தி மூணு நாயன்மார்களுள் ஒருவராகவும் பதினெண் சித்தர்களில் ஒருவராகவும் கருதப்படுவோர் யாருன்னு பார்த்தீங்க அப்படின்னா திருமூலர். திருமூலர் அப்படிங்கிற அவர் எழுதின பாடலை தான் நம்ம வந்து இந்த கவிதை பேழையில் வந்து நம்ம பார்க்க போகிறோம். இந்த கவிதை பேழையில் அவர் கொடுத்துருக்கிற பாடலை அவர் என்ன சொல்ல வர்றாரு அப்படிங்கிறத நான் ஷார்ட்டாக சுருக்கமாக சொல்லிடுறேன். அதாவது இந்த உலகத்தில் பிறந்த எல்லாரையுமே நம்ம வந்து ஒன்றா பார்க்கணும். யாரையுமே பிறப்பால் சாதியால் வச்சு ஏற்றத்தாழ்வு வச்சு நம்ம யாரையுமே அப்படி பார்க்கக்கூடாது. எல்லாரையும் நம்ம ஒன்று போல் பார்க்கணும். இப்போ அடுத்தவங்க பசியை கூட நம்ம பசியாக நினச்சி அதை போக்க தான் நம்ம வந்து தயாராகணும், இல்லைன்னா நம்ம பார்க்கணும் அப்படிங்கிறத தான் சுருக்கமாக இந்த பாடலில் திருமூலர் அப்படிங்கிறவர் சொல்லியிருக்கிறாரு. அதைத்தான் நம்ம வந்து இந்த கவிதை பேழையில் அந்த பாடலை நமக்கு உணர்த்தியிருக்கிறாங்க. ஓகே, இவர் இயற்றிய திருமந்திரம் மூவாயிரம் பாடல்களை கொண்டது. அதாவது இவர் இயற்றின திருமந்திரம் அப்படிங்கிறது எத்தனை பாடல்களை கொண்டிருக்குன்னு பார்த்தீங்கன்னா மூவாயிரம். அதாவது மூவாயிரம் பாடல்களை கொண்டதான் இவர் இயற்றின அந்த திருமந்திரம். தமிழ் மூவாயிரம் என்னும் அழைக்கப்படும் நூல் திருமந்திரம். அதாவது இதுக்கு முன்னாடி என்ன பார்த்தோம், திருமந்திரம் அப்படிங்கிறது மூவாயிரம் பாடல்களை கொண்டது அப்படின்னு சொல்லியிருந்தேன். அதை வந்து நம்ம எப்படி அழைப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா தமிழ் மூவாயிரம் அப்படின்னு அழைக்கப்படக்கூடிய நூலை எதை சொல்லுதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த திருமந்திரம். அப்போ அந்த திருமந்திரத்திலே பார்த்தீங்கன்னா டூ கொஸ்டின்ஸ் இருக்குது. ஒன்று என்னன்னு பார்த்தீங்கன்னா திருமந்திரம் அப்படிங்கிறது மூவாயிரம் பாடல்களை கொண்டிருக்கிறது. அப்போ தமிழ் மூவாயிரம் அப்படின்னா என்ன, திருமந்திரம் அப்படிங்கிறது தான் தமிழ் மூவாயிரம் அப்படின்னு சொல்லுவாங்க. பன்னிரு திருமுறைகளில் பத்தாம் திருமுறையாக வைக்கப்பட்டுள்ள நூல் திருமந்திரம். இதை வந்து பார்த்தீங்கன்னா அந்த திருமந்திரம் அப்படிங்கிற நூலை வச்சே நமக்கு மூணு ஒன் மார்க் கொஸ்டின்ஸ் வந்து இதில் வந்து வந்துருச்சு. பன்னிரு திருமுறைகளில் பத்தாம் திருமுறை, அதாவது பன்னிரு திருமுறைகள் பன்னிரு திருமுறைகள் இருக்கு. அதில் பத்தாவது திருமுறையாக வைக்கப்பட்டுள்ள நூல் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த திருமந்திரம். அதாவது திருமூலர் எழுதின திருமந்திரம் அப்படிங்கிற நூலை தான் பன்னிரு திருமுறைகளில் பத்தாவது திருமுறையாக வந்து வச்சிருக்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சொல்லும் பொருள். சொல்லும் பொருளில் ஃபஸ்ட்டு என்ன கொடுத்துருக்குறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நமன் அப்படிங்கிறதுக்கு மீனிங் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா யமன் அப்படின்னு சொல்லுவாங்க. சித்தம் அப்படின்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா உள்ளம் அப்படிங்கிறது தான் சித்தம் அப்படின்னு சொல்லுவோம். நம்பர் அப்படின்னா அடியார் அப்படின்னு சொல்லுவோம். படாமடா கோயில், படங்கள் அமைந்த மாடங்களுடைய கோயில் அப்படிங்கிறது தான் படாமடா கோயில் அப்படின்னு சொல்லுவோம். நாணயமே அப்படின்னா கூசாமல். அதே மாதிரி உய்மீன் அப்படின்னா கூட இருங்கள், சாரி ஈடேறுங்கள் அப்படின்னு சொல்லுவோம்.
ஈயில் அப்படின்னு சொன்னோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதோட பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா வழங்கினால் அப்படிங்கிறதான் இந்த ஈயில் அப்படிங்கிறதுக்கான அர்த்தம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட பார்த்தீங்கன்னா அந்த ஒன்றே குலம், அதாவது திருமூலர் அப்படிங்கிறவர் எழுதின ஒன்றே குலம் அப்படிங்கிற நூலில் அந்த பாடலில் உள்ள இம்பார்ட்டண்டான கவிதை பேழையில் உள்ள இம்பார்ட்டண்டான ஒன் மார்க் கொஸ்டின்ஸ் எல்லாமே பார்த்தாச்சு. நம்ம சொன்ன மாதிரியே கவிதை பேழையில் ரொம்ப ரொம்ப கம்மியான கொஸ்டின்ஸ் தான் இருக்கும் அப்படின்னு சொல்லணும். அதே மாதிரி இந்த கவிதை பேழையிலையும் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப கம்மியான கொஸ்டின்ஸ் தான் இருக்குது. ஸோ நம்ம சொன்னது எல்லாமே உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன், பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். புரிஞ்சிருந்தால் மறக்காமல் நம்ம சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி இந்த வீடியோக்கும் ஒரு லைக்கை போட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாரும் எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணாங்க அப்படின்னா அவங்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி நம்ம பார்க்குற எல்லா கொஸ்டின்ஸுமே எல்லா பிடிஎஃப்புமே பார்த்தீங்கன்னா நான் அப்படியே நம்ம சேனலில் வந்து நான் அப்லோட் பண்ணிடுவேன், நம்ம என்னால் முடிந்தது அப்படிங்கிற டெலிகிராம் சேனலில். ஸோ இன்னும் நம்ம சேனலில் ஜாயின் பண்ணல அப்படின்னா என்னால் முடிந்தது அப்படிங்கிற டெலிகிராம் சேனலில் மறக்காமல் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் மீட் பண்ணலாம். பாய்.